பிரித்தானியாவுக்கும் பிரான்சுக்கும் இடையிலுள்ள ஆங்கில கால்வாய் கடற்பரப்பை அபாயகரமான முறையில் சிறிய படகுகளில் கடந்து பிரித்தானியாவுக்குள் நுழையும் சட்டவிரோத குடியேறிகளின் தொகை புதிய சாதனை பதிவுகளை உருவாக்கி வரும் நிலையில் சட்டவிரோத குடியேறிகளை திருப்பி அனுப்பும் விடயம் குறித்து பிரித்தானிய மற்றும் பிரெஞ்சு அதிகாரிகள் தற்போது புதிய பேச்சுக்களை ஆரம்பித்துள்ளனர். இந்த பேச்சுக்களால் எட்டப்படக்கூடிய புதிய நகர்வின் அடிப்படையில் சட்டவிரோதமாக கடல் கடந்து பிரித்தானியாவுக்கு நுழையும் குடியேறிகளை மீண்டும் பிரான்சுக்கு நாடு கடத்தும் அதேவேளை பிரித்தானியாவில் குடும்பங்களை கொண்டுள்ள குடியேறிகளின் குடும்ப உறுப்பினர்கள் பிரான்சில் இருந்தால் அவ்வாறானவர்களை பிரான்ஸ் சட்டரீதியாக பிரித்தானியாவுக்கு அனுப்பிக் கொள்ளும் ஏற்பாடுகள் செய்யப்பட உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த சனிக்கிழமை பதினோரு சிறிய படகுகளில் ஆங்கில கால்வாயை கடந்து அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு பேர் ஒரே நாளில் பிரித்தானியாவுக்குள் நுழைந்துள்ள நிலையில் இந்த வருடத்தில் இதுவரை எண்ணாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் ஆங்கில கால்வாயை கடந்து பிரித்தானியாவுக்குள் நுழைந்துள்ளனர். தற்போது கலே பகுதியை சுற்றியுள்ள பிரெஞ்சு கட்டளை மையங்களில் பிரித்தானிய தரப்பிலும் பாதுகாப்பு பணியாளர்கள் அமர்த்தப்பட்டுள்ளனர். பிரான்சை பொறுத்தவரை பிரித்தானியாவுடன் கூட்டு ரோந்தை செய்வதையும் பிரித்தானியா சார்பாக பிரான்சில் புகலிட கோரிக்கைகளை பரிசீலிப்பதையும் தொடர்ந்தும் எதிர்த்து வருகிறது. இது தொடர்பாக பிரித்தானியா விடுத்த கோரிக்கைகளை நீண்டகாலமாக பிரான்ஸ் நிராகரித்துள்ள நிலையில் தற்போது பிரித்தானிய தரப்பிலிருந்தும் பாதுகாப்பு பணியாளர்களை அமர்த்த பிரான்ஸ் அனுமதித்துள்ளது. இவ்வாறான நிலையில்தான் ஆங்கில கால்வாயை கடந்து சட்டவிரோதமாக பிரித்தானியாவுக்குள் நுழைபவர்களை பிரான்சுக்கு திருப்பி அனுப்பி பிரான்சில் சட்டபூர்வ பயணத்துக்கு உரித்தானவர்களை பிரித்தானியாவுக்கு பிரான்சே சட்டபூர்வமாக அனுப்பும் நகர்வுகள் குறித்து பேசப்படுகின்றன. இந்த நகர்வின் அடிப்படையில் பிரித்தானியாவில் வாழ உரிமையுள்ள, குறிப்பாக குடும்பங்களுடன் இணைவதற்கு உரித்துள்ளவர்கள் பிரான்சில் இருந்தால் அவ்வாறானவர்களை பிரித்தானியா ஏற்றுக்கொள்ளும் அதேவேளை அதே தொகையுள்ள சட்டவிரோத குடியேறிகள் பிரித்தானியாவிலிருந்து பிரான்சுக்கு நாடு கடத்தப்படுவார்கள் எனவும் இந்த திட்டத்துக்குரிய ஆரம்ப பரிந்துரைகளில் கூறப்பட்டுள்ளது.